திருமணத்துக்கு அப்புறமா கூட நடிகைகளோட ரகசிய உறவுல இவங்கெல்லாம் இருந்திருக்காங்களா அப்படின்னு நினைக்கும் போதே நமக்கு ஆச்சரியமா இருக்கு. திருமணத்துக்கு அப்புறம் நடிகைகளோட ரகசிய உறவுல இருந்து கிசுகிசுல சிக்கி இருக்கக்கூடிய cinema பிரபலங்கள் யார் யாரு அப்படின்றது தான் இந்த தொகுப்புல நம்ம பார்க்க போறோம். நடிகர் நாகார்ஜுனா லட்சுமி அப்படின்றவங்களை கல்யாணம் பண்ணாங்க. அதுக்கு தொடர்ந்து அவங்கள டிவோர்ஸ் பண்ணிட்டு அமலாவை ரெண்டாவது திருமணமும் செஞ்சுக்கிட்டாரு. ஆனா நாகார்ஜுனாவை பொறுத்த வரைக்கும் திருமணத்துக்கு அப்புறமும் கூட தபுவோட ரகசிய உறவுல இருக்காரு அப்படின்ற மாதிரி பரவலா பேசப்பட்டுச்சு. ஆனா இவங்க ரெண்டு பேருமே சுமார் 10 ஆண்டுகள் வரைக்கும் ரகசிய உறவுல இருந்ததா சொல்லப்படுது. ஆனா இருந்தாலுமே கூட அவங்க சைட்ல இருந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நாங்க ரெண்டு பேருமே நெருங்கிய நண்பர்கள் தான் அப்படின்ற மாதிரி நிறைய இன்டர்வியூல சொல்லியிருக்காங்க. Tamil cinema ல புகழ்பெற்ற டான்ஸ் மாஸ்டரா வலம் வரக்கூடிய பிரபுதேவா ரமலத் அப்படின்றவங்களை கல்யாணம் பண்ணாரு 1995வது வருஷத்துல. ஆனா 2011வது வருஷத்துலயே இவங்க ரெண்டு பேருக்குமே வந்து விவாகரத்தும் ஆயிடுச்சு. அண்ட் இவங்களோட பிரிவுக்கு ஒரு முக்கியமான காரணம் யாருன்னா Nayathara தான். Nayathara வோட ஏற்பட்ட காதல் தான் இதுக்கு ஒரு முக்கியமான காரணம் அப்படின்ற மாதிரியும் சொல்லப்பட்டுச்சு. ஏன் அப்படின்னா விவாகரத்து பண்றதுக்கு முன்னாடியே Nayathara வை பிரபுதேவா அவர்கள் வந்து காதலிச்சுட்டு வந்தாரு. இதுல கடுப்பான ரமலத் தான் Nayathara வை நேர்ல பார்த்தோன்னா கண்டிப்பா மிதிப்பேன் அப்படின்ற மாதிரி ஆவேசமா சொல்லியிருந்தாங்க. அண்ட் அதை தொடர்ந்து பாலிவுட்ல முன்னணி தயாரிப்பாளராக வலம் வரக்கூடிய போனி கபூர் இருக்கார் இல்லையா, இவர் மோனா கபூர் அப்படின்றவரை 1983வது வருஷம் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. ஆனா இவங்களுடைய திருமண வாழ்க்கை 13 ஆண்டுகள்லயே வந்து முடிஞ்சிருச்சுன்னு சொல்லலாம். அதுக்கு அப்புறம் தான் நடிகை ஸ்ரீதேவியை திருமணம் செஞ்சுக்கிட்டாரு போனி கபூர். அவரு தன்னுடைய முதல் மனைவியை பிரியறதுக்கு முன்னாடியே ஸ்ரீதேவியோட ரகசிய உறவுல இருந்ததா கூறப்படுது. அது மட்டும் இல்லாம கல்யாணத்துக்கு முன்னாடியே வந்து நடிகை ஸ்ரீதேவி அவங்க கர்ப்பமா இருந்ததாகவும் சில கிசுகிசுப்புகள்லாம் உலா வந்துச்சு. இதை தொடர்ந்து கோலிவுட்ல அதிக கிசுகிசுக்கள்ல சிக்கிய ஒரு நடிகர் யாருன்னா தனுஷ் அவர்கள் தான். அண்ட் இவர் ரஜினிகாந்தோடைய மகள் ஐஸ்வர்யாவை 2004வது வருஷம் கல்யாணம் பண்ணாரு. அண்ட் இந்த ஜோடி இப்போ விவாகரத்து வாங்கக்கூடிய ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனா இந்த ஜோடியோட விவாகரத்துக்கு வந்து என்ன காரணம் அப்படின்னு பார்த்தா நிறைய நடிகர்கள் இருக்காங்க அப்படின்ற மாதிரியும் சொல்லப்பட்டுட்டு இருக்கு. அடுத்ததா இன்னொரு முக்கியமான ஒரு நபர் யாரு அப்படின்னு கேட்டா இயக்குனர் KS ரவிக்குமார் தான். அண்ட் இவர் வந்து நடிகர் ரம்யா கிருஷ்ணன் வந்து கோடம்பாக்கத்துல வந்து ஒரு கிசு கிசு பரவி இருக்கு. என்ன அப்படின்னா நிறைய படங்கள்ல தொடர்ந்து ரம்யா கிருஷ்ணனே நடிச்சிட்டு இருக்காங்க அப்படின்றதுனால இவங்க ரெண்டு பேருக்கும் நடுவுல ரகசிய உறவு கண்டிப்பா இருக்கு அப்படின்ற மாதிரி அந்த விஷயம் சொல்லப்பட்டுச்சு. இந்த ஒரு விஷயம் KS ரவிக்குமாரோடைய அவருடைய மனைவிக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்ற ஒரு காரணத்தினால அவங்க மனைவி ரொம்ப ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டாங்களாம், இப்படியே இருந்ததுன்னா கண்டிப்பா நான் உங்களை டிவோர்ஸ் பண்ண வேண்டியதா இருக்கும், அதனால நான் டிவோர்ஸ் பண்ணாலும் பண்ணிடுவேன், 3 குழந்தைங்களோட எதிர்காலம் கருதி நான் அமைதியா இருக்கேன், இனிமே இதுக்கு இப்படியே நீங்க ஃபுல் ஸ்டாப் வச்சிருங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.